Friends, welcome to my channel. பிரபஞ்சத்துடைய செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் விரும்புகிற உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் அடையிறதுக்கான ரொம்ப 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 ஈஸியான சிம்பிளான ஒரு டெக்னிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து தன்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் அட்ராக்ட் பண்ணுறதுல நிறைய பிளாக்ஸ் இருக்குதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. லைக் என்னென்னா, கடைசியாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் போது அவங்க பேசின வார்த்தைகள் வந்து என் மைண்டில் அப்படியே இருக்குது, அவங்கள நினைக்கும் போது சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப கோபம் வருது, அவங்க வேணுமா வேண்டாமான்னு டவுட்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணுறீங்க. இது வந்து காமனான விஷயம் தான். நம்ம எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்மளோட எனர்ஜி ஹை லெவலில் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்கும்போது சம்டைம்ஸ் வந்து அவங்க நமக்கு வேணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோன்னு தோணும். லோவாக இருக்கும்போது என்னடா இது இப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குது, எத்தனை நாள் தான் உட்காந்து நம்ம மெத்தட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எப்போ தான் அவங்க வருவாங்க, சரி வேண்டாம் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி கூட தோணுது. இது எல்லாமே வந்து காமனான விஷயம் தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன அப்படின்னா, எனர்ஜியை பற்றி புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம ஹை லெவல் எனர்ஜியில் இருப்போம் அப்படிங்கிறத வந்து யோசிக்காதீங்க. நார்மலாக நம்ம டவுன் ஆகிற நாட்களும் வரும். அந்த நாள்லையுமே நம்ம கூலாக இருக்க கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா வாழ்க்கைங்கிறது எல்லாமே நிறைஞ்சது தான். எப்போ பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும், எப்போ தேவையில்லாத விஷயங்கள் நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எது நடந்தாலுமே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற பொறுப்புங்கிறது வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த எனர்ஜியும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த டே வந்து கடந்து போயிடும். மறுபடியும் அடுத்த நாள் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோட வரதான் போகிறோம். ஸோ என்ன தான் வந்து எல்லாருமே புலம்புனாலுமே ஒரு 2 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பாசிட்டிவாக அவங்க பேசுகிறத நானே பார்த்துருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா அங்கே எனர்ஜிங்கிறது ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எல்லா சூழ்நிலையிலையுமே சில வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றி நினைக்கும் போது எல்லாமே நம்ம சில வார்த்தைகள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்மளுக்கு நோக்கி அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாஸ்டில் நடந்த விஷயங்கள் எல்லாமே கடந்து வர்றது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா எல்லாருடைய லைஃப்லேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும், சண்டை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஸோ அதை வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்காம ஓகே நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கும்போது நார்மலாக இங்கே பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே சரி, அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது காமனான விஷயம். ஏன்னா எல்லா மனுஷங்களும் ஒரே எனர்ஜியில் எப்பவுமே இருக்க முடியாது இல்லையா? இன்றைக்கி நம்ம ஒரு எனர்ஜியில் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வேறு எனர்ஜியில் இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்க லைஃப்பில் நடக்கிற சூழ்நிலைகள்னால வேறு மாதிரி இருப்பாங்க. அப்படிங்கும்போது அங்கே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் யாருக்காக இருந்தாலுமே. ஸோ அதுக்காக தான் நம்ம நோ கான்டாக்ட் எடுத்து கேப் எடுத்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. எதுக்காக மெயினாக வந்து நெகட்டிவ் எனர்ஜியை ஸ்டாப் பண்ணுறதுக்காக. ஸோ மேலும் மேலும் சுச்சுவேஷன் கிரிட்டிக்கல் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்து உங்களை நல்லா பாசிட்டிவாக வச்சுட்டு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் அனுப்பும்போது ஈஸியாக நீங்களும் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். மெயினாக வந்து என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற வேர்டை வந்து நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுறீங்க நிறைய பேர்.
ஆக்சுவலாக வந்து கஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயம் செய்யவே கூடாது. ஏன்னா நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்காக நம்ம இதை பண்ணுறோம், நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்ம நினச்சிட்ருக்கோம் அப்படிங்கும்போது அந்த கஷ்டமாக இருக்குங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வேர்டை யூஸே பண்ணாதீங்க. ஏன்னா இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது ஸோ அந்த கஷ்டமாக இருக்குங்கிற வேர்டே அங்கே வரக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான பிடிச்ச சப்ஜெக்ட் வந்து படிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு கஷ்டமாகவே இருக்காது. ரொம்ப ஜாலியாக படிப்போம். இஷ்டப்பட்டு படிக்கும்போது அங்கே ரிசல்ட் வந்து வேறு லெவலில் வரும். அதே மாதிரி தான் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் இருக்கும்போது அந்த ப்ராசஸை நீங்கள் லவ் பண்ணணும். ஏன்னா இந்த ப்ராசஸ் வந்து உங்களையும் உயர்த்த போகுது, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையும் உயர்த்த போகுது, உங்கள் வாழ்க்கையும் உயர்த்த போகுது. ஸோ அப்படிங்கும்போது அந்த ப்ராசஸே வந்து உங்கள் வாழ்க்கையாக மாறப்போகுது. ஸோ அதை வந்து லவ் பண்ண கற்றுக்கோங்க. மெயினாக நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா சேலஞ்சஸாக லவ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து சாதாரண மனுஷங்க கிடையாது, யூனிவர்ஸோட குழந்தைங்க. யூனிவர்ஸோட குழந்தைங்க எப்படி இருப்போம்? மேலே மேலே உயர்றதுல தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா எப்பவுமே நம்ம செட்டில் ஆக மாட்டோம், நம்ம யூனிவர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது மேலே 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 உயர போகிறோம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு புது ஞானம் கிடச்சிருக்கும் போது இந்த ஞானம் வந்து நம்மளை வாழ்க்கையில் உயர்த்திக்கிட்டு இருக்கும்போது அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப சென்சிட்டிவாகவே இருக்கிறோம், இன்னும் பழைய மனநிலைமையிலேயே இருக்கோம் அப்படின்னா அங்கே மாற்றம் வராது இல்லையா? மாற்றம் அப்படிங்கிறது சாதாரணமாக வராது, கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் வரும். ஆனால் அந்த கஷ்டம் அப்படிங்கிறதுமே நீங்கள் கொஞ்சம் இஷ்டப்பட்டு ஓகே நமக்கு பெரிய சக்ஸஸ் வரப்போகுது, ஸோ நம்ம வந்து இதை சந்தோஷமாக பண்ணலாம்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மைண்ட் செட்டே உங்களுக்கு மாறிடும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது வந்து எப்படின்னா யூனிவர்ஸாக முழுசாக நம்பும்போது மட்டும்தான் வரும். ஸோ அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் யூனிவர்ஸை நம்பாமல் என்ன மெத்தட் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து விரக்தி ஆகிடுவீங்க. ஸோ யூனிவர்ஸை நம்புங்க. ஸோ அதுக்கு வந்து குட்டி குட்டியாக வேறு மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணி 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 யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருக்கிறாங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை வந்து நீங்கள் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நினைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. அட்லீஸ்ட் ஒரு 21 டேஸ்க்கு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிறத உணர முடியும். அது என்ன வார்த்தை அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளான லவ் யூங்கிற வார்த்தை மட்டும்தான். ஏன்னா அந்த லவ்வுங்கிற வார்த்தைக்கு அப்பேற்பட்ட அபூர்வமான சக்தி இருக்குது. உண்மையான அன்பு எதை வேணாலும் ஜெயிக்கும். ஸோ அந்த அன்புங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ லவ் you, எவ்வளோ கோவம் வந்தாலும் சரி I love you, எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் சரி I love you, அவங்க எப்போ நினச்சாலும் சரி I love யூன்னு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா அவங்க இந்த பிரபஞ்சத்தில் ஒரு எனர்ஜி அப்படிங்கும்போது அவங்க நம்மளோட எனர்ஜி, நம்ம எல்லாருமே ஒரே எனர்ஜி இல்லையா? ஸோ இப்போ என்னன்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கான லவ் எனர்ஜியை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அட்ராக்ட் ஆகி வந்துட போகிறாங்க. ஸோ அதனால் இன்னையிலிருந்து எப்போல்லாம் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் லவ் யூன்னு சொல்லிக்கிட்டே இருங்களேன். ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும், அவங்க உங்களை காயப்படுத்தின விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா அந்த லவ்வுங்கிற வார்த்தை உங்களை ஹீல் பண்ணிடும். ஏன்னா நீங்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் அது உங்களுக்காக சொல்கிறீங்கிறது தான் யூனிவர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ரீச் ஆகும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் சந்தோஷமாக சொல்கிறேன்னா அந்த உணர்வு யாருக்குள்ளேருந்து வருது? எனக்குள்ளேருந்து வருது. அப்போ அந்த சந்தோஷங்கிற உணர்வு எனக்கு வேணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு Universe அதை எனக்கு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் லவ் யூன்னு நீங்கள் சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தையாக தான் Universe எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களை ஹீல் பண்ணிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை நினச்சி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, அந்த எனர்ஜியும் கொண்டு போய் Universe அவங்களுக்கு சேர்த்துவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஹீல் ஆவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஸ்பெசிஃபிக் பர்சனுக்காக மட்டும் கிடையாது, என்ன கோலுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பணத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பணத்தை நான் நினைக்கும் போதெல்லாம் லவ் you, negative எனர்ஜியே இருந்தாலும் பரவாயில்ல, லவ் you love you love யூன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எனர்ஜியை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிறைய பேர் என்ன அப்படின்னா, எனக்கு பண்ணும்போது ஃபீலே வரமாட்டேங்குது, ஃபீலே வரமாட்டேங்குதுங்கன்னு தான் சொல்கிறீங்க. ஃபீலுங்கிறது எடுத்த உடனே எல்லாம் வரவே வராது. ஒரு விஷயத்தை நம்ம நம்பினா தானே வரும். சுச்சுவேஷன் அங்கே ஃபேவரபுளாக இருந்தால் தானே வரும். ஆனால் அதுக்கு எஃபர்ட் போட்டோம்னா அந்த சுச்சுவேஷன் ஃபேவரபுளாக மாறிடும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம மெத்தட்ஸ் பண்ணுறோங்கிறத புரிஞ்சு ஃபீல் வருதோ வரலையோ என்னோட கடமையை நான் செய்கிறேன், என்னோட Universe கரெக்டான டைமில் எனக்கு சக்ஸஸ் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து சொல்லுங்கள். என்ன கோலுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இமீடியட்டாக ஏதாவது நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு லவ் you சொல்லிக்கிட்டே இருங்க. எதுக்கு வேணாலும் நீங்கள் லவ் you சொல்லலாம். ஏன் அப்படின்னா அது வந்து உங்களை ஹீல் பண்ணிடும், நீங்கள் பார்க்குற கண்ணோட்டத்தை மாற்றிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாத்தையுமே ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த உலகமே உங்களுக்கு புதுசாக தெரியும். பார்க்குற எல்லாத்துக்குமே நீங்கள் லவ் you சொல்லலாம். பார்க்குற அனைத்து பொருட்களுக்குமே நீங்கள் லவ் you சொல்லலாம். அப்போ அந்த எனர்ஜி வந்து என்னென்னா உங்களோட எனர்ஜியோட மர்ஜ் ஆகிடும். அப்போ எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஸோ லவ் யூங்கிற வார்த்தையை ஒரு நாளைக்கு எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்த ஆழமாக நேசிக்கிறது தான் அந்த விஷயத்தை அடையிறதுக்கான அற்புதமான வழி. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் முன்னாடி வந்து நின்றுவாங்க. நிச்சயமாக அந்த சக்ஸஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe. Have a magical, wonderful, miraculous day dears.